பெண்களுக்கு முகம் அழகாகவும் பளிச்சென்றும் இருக்க வேண்டும் என ஆசை இருக்கும். இனி கவலையே வேணாம், இந்த டிப்ஸை ட்ரை செய்து பாருங்க. பப்பாளி பழம் எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருள். முகத்தில் உள்ள டெட் ஸ்கின் செல்களை நீக்கி புதிய மற்றும் பொலிவான சருமம் பெறவும், முகப்பரு, சருமத்துளை, முக வறட்சி அனைத்தையும் போக்க இந்த பப்பாளியை நாம் பயன்படுத்தலாம். தேவையான பொருட்கள்: 2 ஸ்பூன் பப்பாளியின் பல்புகள், 2 ஸ்பூன் தேன் ஹனி, 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு அல்லது rose water. Sensitive skin type இருக்கவங்க எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இவை மூன்றையும் மிக்ஸ் செய்து முகத்தில் திக் பேஸ்டாக அப்ளை செய்து 20 நிமிடம் ஊறவிட்டு பிறகு நார்மல் தண்ணியில் நம்ம வாஷ் செய்யணும். இப்படி செய்தால் கண்டிப்பாக உடனடியாக மாற்றம் தெரியும். இதை வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை பயன்படுத்தி வந்தால் உங்கள் முகம் பளிச்சென்று தேவதை போன்றும் தோற்றமளிக்கும். பப்பாளியில் உள்ள விட்டமின்கள் நம் முகத்திற்கு மட்டுமல்லாது உடலுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள். மேலும் இது போன்ற டிப்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.